நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு ஏன் அது வரக்கூடாது? ஃப்ரீயா தரேன்றாங்களே. நவோதயா ஸ்கூல் வந்து ஃப்ரீயா தரேன்னு சொல்றாங்க, ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க?
ஆ, அதைத்தான் நம்ம முதல்வர் கேட்கிறோம்.
சோ இதுதான் வந்து இந்த ஆட்சியில இருக்கிறவங்க முதல்ல வந்து யோசிக்கணும். ஏன்னா இது யாருக்கு ஒரு தனி மனிதன் அவரோட தனி மனிதனோட சம்பாத்தியத்துக்காக என்ன சொல்றாங்கன்னு யோசிக்கணும். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஹிந்தியோ ஒரு மலையாளமோ ஒரு தெலுங்கோ ஒரு பிரெஞ்சோ கத்துக்க முடியாத நிலைமையில ஏதோ இங்க பக்கத்துல தான் ஸ்கூல் இருக்கு. இந்த ஸ்கூல்ல எப்படி இந்த ஸ்கூல் பையன் எப்படி படிப்பான்? எப்படி படிப்பான் சொல்லுங்க தயவுசெய்து.
கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்க போறதுக்கா படிக்கிறது கிடையாது.
அரசு அரசு ஸ்கூல்ல வந்து உண்மையே சொல்லணும்னா எனக்கு வந்து தலைவர் annamalai கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நிச்சயமா இந்த ஆட்சி வரும். இங்க இங்கேயும் பிஜேபி வரும். வரும்போது என்ன பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஓரளவுக்கு இருக்கிற கேடர்ல இருக்கிறவங்க எல்லாரோட பசங்களும் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா ஆயிடுங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல யாரும் படிக்க வைக்காதனாலதான் நம்ம ஊர்ல என்ன பண்றாங்க, இவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த ஏமாத்தும் போது இவங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு ஒரு எலெக்ஷன் போதும் காசு காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட வேண்டியது, அந்த சமயத்துல தப்பிச்சிட வேண்டியது. அதுக்கப்புறம் இவங்க எங்க போனா என்ன, எதுக்கு போனா என்ன? மக்களும் தயவு செய்து இத வந்து எங்க வரப்போகுது தெரியாது, இருந்தாலும் யாராவது மக்கள் பாத்தீங்கன்னாலும் தயவு செய்து புரிஞ்சுக்க, நம்மளோட குழந்தைகளோட வாழ்வு.
ம்.
ஏன்னாக்கா நான் இப்போ நாங்களாம் படிக்கிறப்போ ஹிந்தி எல்லாம் வரல தேர்ட் லாங்குவேஜா. ஆனா இப்போ குழந்தைங்க வரும்போது அவங்க எங்க வெளியில போனாலும் அவங்க ஹிந்தி பேச ரொம்ப ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ நம்ம தெரியாம நம்ம அடுத்தவங்க அவங்க என்ன சொல்றாங்க கொஞ்சம் கேட்டு சொல்றாங்கன்னு சொல்லும் போது நம்ம பிள்ளைங்க படிக்கும் போது எவ்வளவு நமக்கு குஷியா இருக்கும். அது அது பிரதமர் கொண்டு வரது ரொம்ப நல்லது.
ஓகே ஓகே, அதுதான் கேட்கிறோம்.
இருக்குது. மூன்று மொழிகளையும் பிற மொழிகளையும் கற்றுக்கிறது நம்ம பிள்ளைகளுக்கு வருங்காலத்துல வந்து ரொம்ப உதவியா இருக்கும். இரண்டு மொழிகளை வைத்து அதர் வேலைக்கு போறதுக்கோ இல்லை மற்ற இதுக்கு டிராவல் பண்ணி எந்த நாளுமே இதுக்கு வந்து படிக்கிறதுக்கு நமக்கு அது மொழி தேவைப்படுது. அதை வந்து மத்திய அரசு பயன்படுத்தினா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு ஏன் அது வரக்கூடாது? ஃப்ரீயா தரேன்றாங்களே. நவோதயா ஸ்கூல் வந்து ஃப்ரீயா தரேன்னு சொல்றாங்க, ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க?
ஆ, அதைத்தான் நம்ம முதல்வர் கேட்கிறோம்.
சோ இதுதான் வந்து இந்த ஆட்சியில இருக்கிறவங்க முதல்ல வந்து யோசிக்கணும். ஏன்னா இது யாருக்கு ஒரு தனி மனிதன் அவரோட தனி மனிதனோட சம்பாத்தியத்துக்காக என்ன சொல்றாங்கன்னு யோசிக்கணும். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஹிந்தியோ ஒரு மலையாளமோ ஒரு தெலுங்கோ ஒரு பிரெஞ்சோ கத்துக்க முடியாத நிலைமையில ஏதோ இங்க பக்கத்துல தான் ஸ்கூல் இருக்கு. இந்த ஸ்கூல்ல எப்படி இந்த ஸ்கூல் பையன் எப்படி படிப்பான்? எப்படி படிப்பான் சொல்லுங்க தயவுசெய்து.
கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்க போறதுக்கா படிக்கிறது கிடையாது.
அரசு அரசு ஸ்கூல்ல வந்து உண்மையே சொல்லணும்னா எனக்கு வந்து தலைவர் annamalai கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு.
இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நிச்சயமா இந்த ஆட்சி வரும். இங்கே இங்கேயும் பிஜேபி வரும். வரும்போது என்ன பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஓரளவுக்கு இருக்கிற கேடர்ல இருக்கிறவங்க எல்லாரோட பசங்களும் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா ஆயிடுங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல யாரும் படிக்க வைக்காதனாலதான் நம்ம ஊர்ல என்ன பண்றாங்க, இவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த ஏமாத்தும் போது இவங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு ஒரு எலெக்ஷன் போதும் காசு காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட வேண்டியது, அந்த சமயத்துல தப்பிச்சிட வேண்டியது. அதுக்கப்புறம் இவங்க எங்க போனா என்ன, எதுக்கு போனா என்ன. மக்களும் தயவு செய்து இத வந்து எ- எங்க வரப்போகுது தெரியாது, இருந்தாலும் யாராவது மக்கள் பாத்தீங்கன்னாலும் தயவு செய்து புரிஞ்சுக்கணும் நம்மளோட குழந்தைகளோட வாழ்வு.
ஏன்னாக்கா நான் இப்போ நாங்களாம் படிக்கிறப்போ ஹிந்தி எல்லாம் வரல தேர்ட் லாங்குவேஜா. ஆனா இப்போ குழந்தைங்க வரும்போது அவங்க எங்க வெளியில போனாலும் அவங்க ஹிந்தி பேச ரொம்ப ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ நம்ம தெரியாம நம்ம அடுத்தவங்க அவங்க என்ன சொல்றாங்க கொஞ்சம் கேட்டு சொல்றோம்னு சொல்லும் போது நம்ம பிள்ளைங்க படிக்கும் போது எவ்வளவு நமக்கு குஷியா இருக்கும். அது பிர- அது பிரதமர் கொண்டு வரது ரொம்ப நல்லதுதான்.
ஓகே ஓகே, அதுதான் கேட்கணும்.
இருக்குது. மூன்று மொழிகளில் பிற மொழிகளை கற்றுக்கிறது நம்ம பிள்ளைகளுக்கு வருங்காலத்துல வந்து ரொம்ப உதவியா இருக்கும். இரண்டு மொழிகளை வைத்து அதர் வேலைக்கு போறதுக்கோ இல்ல மற்ற இதுக்கு டிராவல் பண்ணி எந்த நாளுமே இதுக்கு வந்து படிக்கிறதுக்கு நமக்கு அது மொழி தேவைப்படுது. அதை வந்து மத்திய அரசு பயன்படுத்தினா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.